Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது South Indian Bank. வரக்கூடிய 2025வது வருஷத்துக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 34ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 25ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ஹை ரேட் இல்லாட்டி மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்டில் தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ இதோடைய புக் வேல்யூ 33ன்னு இருக்குது. நம்ம 30ன்னு வச்சா கூட இது 150க்கான பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத மனசில் வச்சுக்குவோம். நெக்ஸ்ட் இயருக்கு வந்து ஃபார்வர்டு இபிஎஸோட எஸ்டிமேஷன் 44.5ன்னு கொடுத்துருக்குறாங்க. 3% அதில் சர்ப்ரைஸ் எதிர்பார்க்குறாங்க. அப்போ வந்து ஒரு 0.4ஓ இல்லாட்டி 0.4ல் அதுக்கும் கீழே எடுத்தால் கூட 4.6ங்கிறத இவங்க எதிர்பார்க்குறாங்க. இவங்க அதை உடச்சி மேலே போனாங்கன்னா இது கொஞ்சம் நல்லா மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கன்சஸ்னஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 6 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 4 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இந்த 2024 மார்ச் ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் 171% cash flow, net cash flow பாசிட்டிவாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் வந்து 197% இதே காலகட்டத்துக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனாக இருக்கட்டும், நெட் கேஷ் ஃப்ளோவாக இருக்கட்டும், 2023ல் மைனஸில் இருந்தது, 2024ல் இப்போ இது ப்ளஸுக்கு டேர்ன் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த அளவுக்கு அசட் இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2200 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் இருக்குது. அதனால இதுவும் கொஞ்சம் இப்போ பரவாயில்லாமல் இருக்குது. இப்போ ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 38% நெட் ப்ராஃபிட் வந்து லாஸ்ட் இயர் 2023 கம்பேர் பண்ணும்போது 2024ல் கூடியிருக்கு. ரெவின்யூ 25.9% கூடியிருக்கு. இப்போ நம்ம இங்கே முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இவங்களுடைய மார்ஜின் பார்ப்போம். Operating margin, operating profit margin 18.4 இருக்குது. 18% 4, 18.4% இருக்குது. எபிட் வந்து 19.3% இருக்குது. நெட் ப்ராஃபிட்டுடைய மார்ஜின் 12.2% இருக்குது. இது நல்லா இருக்குது. அதே சமயத்தில் நம்ம இந்த சைடு வந்து நம்ம எவ்வளவு கிராஸ் என்பிஏ இருக்குன்னா 4.50 இருக்குது.
ஸோ இப்போ 4.5ங்கிறது நிறைய 3க்கு கீழே குறையணும். ஆனால் இவன் குறைஞ்சிக்கிட்டே வராங்கிறத நம்ம உறுது. 5.9, 5.14, 4.5ன்னு குறைஞ்சிக்கிட்டே வராங்க. ஸோ இப்போ அந்த மட்டுக்கும் நம்ம பார்க்குறோம். NIM 2.84 தான் இருக்குது. ஸோ இப்போ இது பப்ளிக் செக்டார் பேங்க்கு கூட ஈக்குவலாக இவங்க போய்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குன்னு வச்சுக்குவோமே. இப்போ இந்த இடத்துல வந்து இவங்க வந்து குவார்டர்லி ரிசல்ட் என்ன பண்ணியிருக்கிறாங்கனாக்க, குவார்டர்லி ரிசல்ட்டில் வந்து net profit year on year compare பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 18.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 12.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி, 100னா ஒரு 70 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால EPS உடைய லெவல் 1.2 அப்படிங்கிறதுக்கு 10 பைசா கூடி 1.2ன்னு இருக்கு. இப்போ EPS உடைய TTM பார்த்தோம்னா 4.6ன்னு இருக்கு. இந்த 4.6ங்கிறது இந்த 3 குவார்டரா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், டிசம்பர் மாதம், போன டிசம்பர் மாதம் 5.3 எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக கம்மியாக இறங்கி இருக்கிறான். சரி, டிசம்பருக்கு டிசம்பர் கூடுறானான்னு பார்த்தா அப்படி வந்து சிக்னிஃபிகண்ட், ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இல்லை. 2023 கூடியிருக்கிறா, 2022 ஒரு 0.7 கூடியிருக்கிறான். ஆனால் 2021 அந்த சிக்னிஃபிகன்ஸ் இல்லை. 2022 அண்ட் 23 டிசம்பர் மாதம் கொஞ்சம் கூட எடுக்கிறான். அப்போ எவ்வளவு ஆவரேஜாக கூட எடுக்கிறான்னா, இந்த இதில் 23ல் 1.1 எடுத்திருக்கிறான், இதில் 0.7 எடுத்திருக்கிறான். அப்போ வந்து ரெண்டுத்தையும் நம்ம கூட்டி நம்ம கூட 0.9 போட்டால் ஒன்று நமக்கு வந்து 5.5ன்னு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். எனிவே இப்போ வந்து பார்த்தோம்னா நெக்ஸ்ட் குவார்ட்டர் டிசம்பர் குவார்ட்டரோட ரிசல்ட் EPS வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த 1.5 வெளியில் வரும். அப்போ இந்த 1.5க்கு மேலே இவன் எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இப்போ இருக்கக்கூடிய அந்த 5.3ங்கிறது நமக்கு மெயின்டைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்படிப்பட்ட இந்த சூழலில் MF தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.09% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. FIIs தன்னோட ஹோல்டிங்கில் 1.97% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ பாசிட்டிவ் ஆட்டிடியூடு இவங்களுக்கு இல்லை. இவங்களோட EPS இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து 12% வந்து நெக்ஸ்ட் இயருக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மாதிரி இவங்க எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து 4.5ஆகவும் கரண்ட் எஸ்டிமேஷன் 5ஆகவும் இருக்குது. ஹை எஸ்டிமேஷனுங்கிறதே 4.8 அப்படிங்கிற லெவல் தான் இருக்கிறாங்க. இவங்க இந்த 1.5 1.5 ரெண்டு குவார்ட்டருக்கும் கூட எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால் இது 5க்கு மேலே மெயின்டைன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இந்த EPS தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். இது வந்து பொட்டன்ஷியல் ஸ்டாக் தான் ஃபியூச்சரில். பட் இவன் இன்னும் இபிஎஸ்ஸை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா 1.5 அடுத்த குவார்ட்டருக்கு 1.4 எக்ஸிட் ஆகுது. ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி இவன் எடுத்துட்டான்னாக்க இது வந்து சப்சிக்வெண்ட்டாக 5.25ங்கிற லெவலே மெயின்டைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ இங்கே வந்து நமக்கு ஃபேர் ப்ரைஸுங்கிறது 62 இருக்குது. ஸோ இப்போ 62 தொடுறது வரைக்குமோ இல்லாட்டி அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் வரைக்குமோ நம்ம எதிர்பார்க்கலாம். இப்படி இருக்குது. இப்போ இவங்களோட இதில் வந்து நமக்கு வந்து இவன் என்ன கீழே தான் இருக்கிறான், கீழே சைக்கிளில் தான் இருக்கிறதுனால நமக்கு வந்து இப்போ வந்து மேக்ஸிமம் லோ ஹை அண்டு லோவை வந்து நம்ம பார்க்க வேணாம். கீழே சைக்கிளில் சப்போர்ட் ரீஜனில் தான் இருக்கிறான், சைக்கிளுக்கு கீழே தான் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ நமக்கு வந்து இந்த இதில் வந்து நம்ம பிளாஸ்ட் ஆச்சுனாக்க நமக்கு வந்து பிளாஸ்ட் தியரி பிரகாரம் என்ன கிடைக்குதுன்னா, நான் 38 அது போன வருஷமே வந்துட்டான், 43லேருந்து 47க்கான வாய்ப்பு இருக்குது. அதை உடச்சி போச்சுனாக்க 100லேருந்து 100 கிட்டக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது கிடைக்கிது. 100 கிட்டக்க இப்போவே வருமான்னு தெரியாது. ஆனால் 43 47னா கொஞ்சம் கண்ணுக்கு பக்கத்தில் தெரியுது. இங்கே நமக்கு என்ன வருது அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவன் 36 37 உடச்சி இந்த 44 45 இந்த ரேஞ்சை உடச்சி கொண்டு போனான்னாக்க நமக்கு வந்து 74லேருந்து 82 92ங்கிற லெவலுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது வருது. இதில் கிடச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம இங்கே அசம்பிள் பண்ணிட்டோம் நம்ம சார்ட்டில். இப்போ நமக்கு வந்து S1ங்கிறது 24, அதாவது 14லேருந்து 24 ரேஞ்சு தான் இருக்குது. நடுவில் மிட் பாயிண்ட் இருக்குது. இவன் மேலேயே உடச்சி இப்போ மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இது அப் ட்ரெண்டாக கண்டினியூ ஆச்சுன்னா மிட் பாயிண்டான 31 உடைச்சான் அப்படின்னு சொன்னால் R1 region 39லேருந்து 60 இருக்குது. இந்த ஜோனுக்கான மிட் பாயிண்ட்டு 49. அப்போ 39 49 60. இதை உடச்சி இவன் போகும்போது மிட் பாயிண்டான 73 இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ப்ரைஸ் நம்மளோட சைக்கிளோட ஸ்டார்ட் ப்ரைஸு 86ங்கிற லெவலுக்கு இருக்குது. இப்போ இதில் நம்ம வந்து இதில் வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இவன் என்ன பண்ணுறான், 2023 வந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் இந்த பாக்ஸை மேலே உடச்சி மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு திருப்பி இந்த பாக்ஸில் சப்போர்ட் எடுக்கிறான். அதே மாதிரியே அதே பேட்டர்ன் அப்படியே ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் 73 வரைக்கும் போயிட்டு 60ல் சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் 60ஓடய நின்றுக்கிறேன், இல்லை 49ஓடய நின்றுக்கிறேன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.